Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. அதிமுக சார்பில் சென்னை கேகே நகர் சிவன் பார்க் அருகே திமுக அரசை கண்டித்து மனித சங்கிலி போராட்டம். திமுக ஸ்டாலின் ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சொத்து வரியை ஆறு சதவீதமாக உயர்த்தி இருக்கிறது உள்ளிட்ட கோஷங்கள் எழுப்பப்பட்டது. சென்னை கேகே நகர் சிவன் பார்க் அருகே திமுக ஸ்டாலின் அரசால் உயர்த்தப்பட்ட சொத்து வரியை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தியும், மின் கட்டணம், பத்திரப்பதிவு, பால் பொருட்கள், நடமாடும் மயான பூமியை தனியார் மயம் ஆக்குதல் போன்ற தமிழக மக்களின் வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக சீரழித்து வரும் திமுக ஸ்டாலின் அரசை கண்டித்து அதிமுக சார்பில் தென் சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பி சத்யா தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு திமுக ஸ்டாலின் அரசை கண்டித்து தமிழ்நாட்டில் போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகரித்து வருகிறது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சொத்து வரி கட்டணத்தை ஆறு சதவீதமாக உயர்த்தியிருக்கிறது, நியாய விலைக் கடைகளில் பொதுமக்களுக்கு பொருட்கள் வழங்கப்படுவதில்லை உள்ளிட்ட பல கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
அயல் நாடுகளில் உல்லாசம், பதிலில்லை, பதிலில்லை. புரட்சி தமிழர் கேள்வி கேட்டால் விடிய அரசியல் பதிலில்லை. அரசு
இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் தென் சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விரிகை V N Ravi B A ex M L A அவர்கள், மாவட்டம் வட்டம் கிளை செயலாளர், பகுதி செயலாளர், மகளிர் அணி, அம்மா பேரவை, அண்ணா பேரவை, எம்ஜிஆர் மன்றம் அனைத்து தொண்டர்களும் கலந்து கொண்டனர். எமது சிறப்பு செய்தியாளர் கார்த்திக்.
ஒற்றை குடும்பம் பல்லக்கிலே போக பல்லாயிரம் குடும்பம் பாறையிலே போவதா? ஸ்டாலின் அரசே, பொம்மை முதல்வரே, நடப்பதினால் உங்களுக்கு தெரியாதா? தெரிந்திருந்தால் தெரிந்திருந்தால் மக்களை அரியணை ஏற்றி இருப்பாயா? ம- மகளை ஆட்சி மகளை அரியணை ஏற்றி இருப்பாயா? தலைமையிலே முதலமைச்சர் ஆட்சியிலே எகிரி போச்சு, எகிரி போச்சு. மின் கட்டண உயர்வாலே சிறு குறு தொழில்கள் எல்லாம் பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே எகிரி போச்சு, எகிரி போச்சு. மின் கட்டண உயர்வாலே சிறு குறு தொழில்கள் எல்லாம் பொம்மை முதல் திராவிட திராவிட மாடல் ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு. பொம்மை முதல்வரே, விடியா முதல்வரே, அந்த வாய்க்கை வாய் எங்கே போச்சு? பதவி விலகு, பதவி விலகு. மக்கள் நலனை பதவி விலகு, பதவி விலகு. மக்கள் நலன் பெரிது என்றால் இன்றைய தினமே பதவி விலகு. வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ், வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ், ஓங்குங்க புரட்சி தலைவர் அம்மாவின் நெடும்புகழ். வெல்க வெல்க வெல்கவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் வெல்க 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 வெல்கவே.